31,500.
மாடு நல்ல மாடு, பால் கறக்கும், பால் தர, பால் நரம்பு எல்லாமே இருக்கு.
நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா?
கண்டி போட்ட வண்டி தான்.
கொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் 4 3 7 லிட்டர் இருக்குன்னு.
7 லிட்டர். நீங்க எதிர்பார்க்கறது?
நானும் அப்படி எதிர்பார்க்கேன்.
எதிர்பார்க்க அம்சமா இருக்கு. என்ன நல்ல வீட்டுல கிடந்த மாடு தானே?
ஆமாம்,
இந்த மடுவில் என்னெல்லாம் செக் பண்ணீங்க? பால்
மாடு காம்பு இழுத்து பார்த்தா தெரியும். 4 காம்பு நல்ல பால் வருதா, பால் தார.
வருதான்னு பார்க்கணும்.
ஆமாம்
சரி சரி. அந்த நரம்போட்டம்லாம் பார்ப்பாங்கல்ல, எல்லாம் இருக்கு.
ஆமாம், நரம்போட்டம்லாம் இருக்கு, பால் நரம்பு.
என்ன
ஆமாம்,
சூப்பரா இருக்கு. ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
இது 2000 சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்.
கண்ணுக்குட்டி?
ஆ, பொட்டை வண்டி.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
சரி, அவங்க முதல்ல சொன்ன விலை என்ன, நீங்க கேட்டது என்ன?
அவங்க 37 சொன்னாங்க.
37 முதல்ல அவங்க சொன்னது.
ஆமாம், நாங்கள் 30 வச்சோம்.
நீங்க வச்ச முத விலை என்ன? 30. 7,000 ரூபா குறைச்சி வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் கூடின விலை
31.5 கூட 1500.
31,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்த விலை தானா?
ஆமாம்,
ரைட். மற்றது மாடுல இந்த மாதிரி வீட்டுக்கு வாங்குற மாடுகள்ல என்னெல்லாம் செக் பண்றீங்க?
மாடு சுழி பார்ப்போம்.
சரி, மெயினான சுழி, இந்த சுழி இருந்தா நல்லது, இந்த சுழி இருந்தா இருக்கக்கூடாது அப்படின்னா?
வேற இந்த முதுகுல வந்து அசைவு சுழி பார்ப்பாங்க.
சரி, முதுகுல அச சுழி அந்த நடுவுல இருக்காதா?
ஆமாம், சொல்கிறேன்.
இல்ல சொல்ற இல்லையா? இதுல என்ன அதுல அதுல இருக்கக்கூடாது, அதுல இருக்கலாம்.
ஆமாம், இதில் வரக்கூடாது, அதில் வரலாம். ஆமாம்.
ஓகே.